கத்தருடைய பரிசு நாமம் மையம் ஆண்டவரும் உலக ரசிகரும் ஆகிய இயேசு கிறிஸ்டி நாமத்தினால் உங்களுக்கு கிருபையும் சந்தோஷமும் சமாதானமும் உண்டாதாக இந்த வேலையில் இந்த ஜபம் பிளஸ் தொலைக்காட்சியில் இந்த நாளிலும் இந்த வேளக்காமல் மாலை வேலையில் கத்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவநகை கத்திர உதவி செய்திருக்கிறார் இந்த வார்த்தைகள் உங்கள் ஒவ்வொருக்கும் பிரோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிற நான் விசுவாசிக்கிறோம் சேனைகளின் கத்தர் என்ற தலைப்பில் நாம் வாரம் வாரம் தேவனுடைய வார்த்தையை நாம் பார்க்கும்படியாக தேவன் நம் உதவி செய்திருக்கிறார் வேதத்தை நம்ம பார்க்கும்போது வார்த்தை வந்து நமக்கு மிகவும் முக்கியமானதாக காணப்படுகிறது ஏன்னா வேதம் சொல்கிறது சத்தியத்தை அறியுங்கள் சத்தியம் விடுதலை விடுதலாக்கும் என்று சொல்லி அப்போ இந்த சத்தியத்தை நம்ம கேட்கிற பிள்ளைகளாக இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் தேவனங்க கற்று ஒரு பயங்கரமான ஒரு விடுதலையை நிச்சயமாக அவர் கொடுக்கிற தேவனாக காணப்படுகிறார் இந்த சேனைகளின் என்ற தலைப்பில் நம் தேவ வார்த்தையை நாம் பார்க்கும்போது இந்த வேலையில் வேலை சொல்லங்களை குறித்து நம்ம என்ன பண்ண போகிறோம் தியானிக்கம் நம்ம இருக்கிறோம் வேதம் சொல்கிறது வேலையில் ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம என்ன பண்ண வேண்டும் பெற்றுக்கொள்ள போகிறோம் இப்போ பாருங்கள் நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோம் வேலைகளை நாம் செய்கிறோம் தொழில்கள் பண்ணுகிறோம் பிஸ்னஸ் பண்ணுகிறோம் நம்மளால் முடிந்த ஒரு ஏதோ ஒரு வேலைகளை நம்ம என்ன பண்ணுகிறோம் நாம் பார்த்து வருகிறோம் பாருங்க அப்போ வேலையில் ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் வேலையில் ஒரு பெருக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் வேலையில் ஒரு ஆசிர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம் வேதத்தில் ஒரு சில ரகசியங்கள்லாம் பண்ண இருக்குது பாருங்க இப்போ நம்ம வேதத்தில் பார்க்கும்போது வேதத்தில் எல்லாவற்றும் குறித்து நம்ம என்ன பண்ணலாம் பெற்றுக்கொள்ளலாம் ஊழியர்கள் ஊழியத்தை எப்படி நடத்த வேண்டும் குடும்பத்தை எப்படி நடத்த வேண்டும் ஒவ்வொரு காரியங்களையும் எப்படி செய்ய வேண்டும் சொல்லி நம்ம வேதத்துலேருந்து நம்ம என்ன பண்ணலாம் அறிந்து கொள்ளலாம் அப்போ நல்லா கவனிக்க வேண்டிய காரியம் ஒரு ஊழியமாக இருக்கட்டும் ஊழியத்தில் ஒரு வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஆக இருக்கட்டும் பிஸ்னஸில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் ஒரு வியாபாரமாக இருக்கட்டும் வியாபாரத்தில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் ஒரு தொழிலாக இருக்கட்டும் அந்த தொழிலில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் வேதத்தில் அதுக்கு என்ன பண்ணிக்கிறான்னா பதிலை அவர் கொடுத்துருக்கிறார்கள் அதன்படி நீங்கள நான் நடக்கிற பிள்ளாக இருக்கும்போது தேவன் அந்த வேலை ஒரு ஆசீர்வாதத்தை அறிவாக அவர் கொடுக்குற தேவனாக அவர் காணப்படுகிறார் அப்படி நல்லா கவனிங்க அப்போ அந்த வேலை செலுத்தின எப்படி நம்ம ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுன்ற சொல்லி நான் பார்க்கும்போது வேதம் நமக்கு என்ன பண்ணுறது அதை சொல்லி கொடுக்குறது பாருங்க ஆதியில முதல் மனித ஆகிய ஆதம்மை தேவனகை என்ன பண்ணார் பாருங்க அவனை உருவாக்குனார் களிமண்ணினால் அவனை என்ன பண்ண உருவாக்கும்போது ஏதம் தோட்டத்தை அவனுக்கு உருவாக்கிட்ட பிறகு தான் அந்த ஏதம் தோட்டத்தில் வைத்து அவனை என்ன பண்றாரு கொண்டு வந்து அதில் விடுகிறான் அப்போது வேதம் என்ன சொல்லுதுன்னா ஒரு மனிதனுக்கு தேவன் சகலத்தையும் ஆயத்தை படித்து விட்டு தான் அதில் எடுத்துகிட்டு வந்து அவன் என்ன பண்ண வைக்கிறது போல் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் என்ன பண்ணார் வைத்திருக்கிறான் அப்போ பாருங்க எப்போ அந்த ஆதாம் பாவம் செய்தானோ அந்த ஆசீர்வாதத்தை அவன் என்ன பண்ணுகிறான் எழுந்து போகிறான் அப்போ அவன் பாவம் செய்த பிறகு ஏதம் தோட்டத்தை விட்டு கர்த்த என்ன பண்ணுறாரு அவனை துரத்தி விடுகிறதை நம்ம என்ன பண்ணுகிறோம் வேதத்தை நாம் வாசிக்கிறோம் அப்போது தேவனுக்கு நாம் கீழ்ப்படிந்து தேவனுக்கு நாம் பயந்து அது வார்த்தையில் நம்ம நடக்கிற பிள்ளைகளாக இருக்கும்போது அவன் நம்ம ஆசீர்வதிக்கிற தேவனாக காணப்படுகிறான் அப்போது அந்த சேனைகளின் கர்த்த என்ன பண்ணுறான்னா வேலை ஸ்தலத்தையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக அவர் என்ன பண்ணுகிறான் காணப்படுகிறான் அப்போ வேதம் நம்ம என்ன சொல்லுவது ஒரு வசந்த வாசித்து நாம் தொடர்ந்து நம்ம என்ன பண்ணலாம் கடந்து செல்லலாம் சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டாம் அதிகாரம் முதலாள வசனம் எப்படியா சொல்லுது பாருங்கள் கத்திரக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் பாருங்கள் இதான் நமக்கு ஃபெமிலியரான வேத பகுதி இதே ஆனால் இதை வந்து நம்ம பல முறை படித்திருப்போம் மனப்படமாக நம்ம என்ன பண்ணோம் சொல்லுவோம் ஆனால் அந்த வார்த்தையின் படி நம்ம நடக்கும்போது தான் கத்த நம்மை ஆசிரோதிக்கிறார் பாருங்க பாருங்க யாக்கோப்போ சொல்லுகிறாரு இந்த திருவாசனத்தை நாம் வாசிக்கிறவா மாத்திரம் அல்லாமல் இந்த திருவாசனத்தை நாம் கேட்கிறவரா மாத்திரம் அல்லாமல் அதன்படி நாம் நடக்கும்போது தான் கத்த நம்மை ஆசிரோதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார் பாருங்க இந்த வேதம் சொல்லுங்க பாருங்கள் கத்தருக்கு பயந்து அவர் ஒழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் அப்பாருங்க நம்ம சொல்லிக்கொள்ளறான் நான் கத்தருக்கு நான் பயப்படுறேன் நான் அவரோட அவரோட வழிகளை நான் என்ன பண்ணுகிறேன் நடக்கிற சொல்லி நம்ம என்ன பண்ணலாம் நட என்ன பண்ணலாம் நம்ம நடக்கலாம் பாருங்கள் நம்ம சபைக்கு வருவதோ கத்திருக்கு பயப்படுதல்லை நம்ம ஜபம் பண்ணுவதும் கத்திரிக்க பயப்படுதல்லை கத்திரக்கு பயப்படுவது என்னவென்று சொன்னால் நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்ம என்ன பண்ணலாம் தியானத்தை நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம் பாருங்கள் பாருங்கள் கத்திரிக்க பயந்து அவர் வழியில் நடக்கணும்னு எவனோ பாக்கியம் மூன்று பாயிண்ட்டை இந்த வருஷத்துலேயே அவர் என்ன பண்ணுகிறாரு குறிப்பிடுகிறார் சங்கீதக்காரனாக்கு இதாவது முதலாக செய்ய வேண்டிய காரியம்னா கத்தருக்கு பயப்பட வேண்டும் ரெண்டாவது அவர் வழிகளில் என்ன பண்ண வேண்டும் நடக்க வேண்டும் மூன்றாக சொல்ற பாருங்கள் இந்த ரெண்டு காரியத்தை செய்கிறவன் எவனும் அவன் ஏழையாக இருக்கட்டும் பணக்காரனாக இருக்கட்டும் எந்த ஜாதியாக இருக்கட்டும் எந்த கோத்திரமாக இருக்கட்டும் எந்த மனிதனாக இருக்கட்டும் எந்த ஒரு கோத்திரத்திலாம் வந்திருந்தாலும் வேதம் சொல்ல அவன் எவனும் அப்போ கத்திருக்க பயந்த அவர் வழியில் நடக்கிற எவனோ அவன் பாக்கியவான் அப்போ பாக்கியவான் என்றால் சொன்ன பாருங்கள் பாக்கியவான் என்றால் என்னென்னா எந்த ஒரு குறைகளும் இல்லாமல் வாழ்கிறவன் தான் பாக்கியவான் அப்போ வேதம் சொல்லுது பாருங்க பாக்கியவானா ஒரு ஆசீர்வாதத்தை உடையவன் சாதாரண ஆசீர்வாதத்தில் ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை உடையவன் தான் பாக்கியவான் அப்போ அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தேவன் நாம் எப்படி கொடுக்குறான்னா கத்திரக்க பயந்து அவர் வழிகளை நீங்கள நான் நடக்கும்போது தான் தேவன் ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நமக்கு என்ன பண்றாரு அது கொடுக்குற தேவனாக அவர் காணப்படுகிறார் பாருங்க அப்போ பயம் என்றால் என்னென்ன கிரேக்க மொழி நாம் பார்க்கறோம் பயம் என்ற என்னென்னா சோபாஸ் என்ற அர்த்தத்தை என்ன பண்ணுறது குறிக்கிறது பயம் என்று என்ன சொன்னால் சோபாஸ் பாருங்கள் அந்த கிரேக்க மொழி அது என்ன சுட்டி காட்டுக்குதுன்னா இப்போ நார்மலாக நம்ம கத்திரிக்க பயப்படுறோம் இல்லை எல்லாருக்கும் பயப்படுறோம் பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு பயப்படுவோம் போலீஸுக்கு சில பேர் பயப்படுவோம் டாக்டருக்கு சில பேர் பயப்படுவோம் அநேக ஜனங்களில் சில பேர் நம்ம என்ன பண்ணுவோம் பயப்படும் ஆனால் வேதம் சொல்லுது பாருங்கள் அப்போது கத்திரிக்க பயப்படுற பயம் என்னவென்று சொன்னால் ஒரு மகன் தன்னுடைய தகப்பனாருக்கு பயப்படுவான் பார்த்தீங்களா அது ஏன் பயப்பட அந்த பயத்தில் ஒரு அன்பு காணப்படுகிறது அந்த பயத்தில் ஒரு பாசம் காணப்படுகிறது அந்த பயத்தில் ஒரு பலவிதமான ஒரு அன்பு இருப்பதனால தான் அந்த பயத்தை குறிக்கிறது அப்போ வேண்டும் பயப்பட வேண்டும் ஒரு பிள்ளை தன்னுடைய தகப்பனுக்கு பயப்படுறது போல நீங்களும் நானும் நம்முடைய தேவாதி தேவனுக்கு அந்த சேனைகளின் கத்திராகிய அந்த பயந்து நடக்கும் போது நீங்களும் நாம் மாறும்படியாக கத்திர அணுகிறோம் பாராட்ட ஒரு வல்லவராக இருக்கிறார் இதுதாங்க அந்த பயம் அப்போ பாருங்க நிறைய பேர் நம்ம பயப்படுறோம் சொல்லுறோம் ஆனால் அந்த உண்மையான பயத்தை வந்து நம்ம என்ன பண்ணுவதில் பயப்படுதில்ல அப்போ பயம் என்று சொன்னால் நம்ம நம்ம தொடர்ந்து நம்ம தியானிக்கும் போது அந்த ஆசீர்வாத கத்தை நம்ம என்ன பண்ணுற கொடுக்குறோம் இப்போ நம்ம பாக்கியம் இல்லாமல் என்ன பண்ணுகிறோம் மாறுகிறோம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டாவது சொல் சொல்கிறார் பாருங்க உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் நல்லா கவனிக்கணும் நம்ம சபைக்கு வரலாறு இருக்கிறோம் ஊழியக்காரராக இருக்கிறோம் நீங்கள் விசுவாசிகளாக இருக்கிறீங்க பாருங்க பல ஒரு நாளைக்கு ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் நம்ம கடினமாக உழைத்து நம்ம வேறு சிந்தி நம்ம என்ன பண்ண சம்பாதிக்கிறோம் ஆனால் அந்த சம்பாதிக்கிற பணத்தை நாம் நிம்மதியாக அனுபவிக்கிறோமான்னு சொல்லி என்ன பண்ணுவேன்னா இந்த மாலை வேலையில நீங்கள் சிந்தித்து பார்க்க வேணும் அந்த சம்பாதிக்கிற பணம் நல்ல முறையில் நம்ம உபயோகப்படுத்துகிறோமா தேவனுக்கு உகந்த முறையில் அதை நாம் பயன்படுத்துருமா நம் குடும்பத்துக்கு அதை பயன்படுத்துருமா சபைக்கு அதை பயன்படுத்துருமா சரியான விதத்தில் அதை பயன்படுத்துருமான்னு சொல்லி இன்னைக்கு மாலை வேலை நீங்கள் என்ன பண்ண வேண்டும் சிந்தித்து பார்க்க வேண்டும் அதை சொல்கிற பாருங்க உன் கையின் பிரியாசத்தை நீ சாப்பிடுவார் நாம் சம்பாதிக்கிற பணத்தை நீங்கள் எந்த ஒரு வீணான செலவுகள் வராத படிக்க நீங்கள் அதை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் மருத்துவமனைக்கே செலவு செய்வது வீணான செலவு தான் பாருங்கள் மருத்துவமனைக்கு போகலாம் நல்லதான் ஆனா வார வாரம் மருத்துவமனைக்கு போனா ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு என்ன பண்ணுறது காணப்படுறது அப்ப நீங்களும் நானும் கத்திரக்கு பயந்து நடக்கவில்லை அப்போ என்ன ஒரு சூழ்நிலை மூலமாக தான் நமக்கு என்ன நடக்குதுன்னா பிரச்சனைகளை கடந்து வருகிறது அப்போ பாருங்க உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிட வேண்டும் என்று சொன்னால் உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன பண்ண வேண்டும்னா கத்திரிக்கு பயந்து என்ன பண்ண வேண்டும் நடக்க வேண்டும் அப்போ கத்திரிக்கு எந்த மனிதன் பயந்து நடக்கிறானோ கத்தருக்கு எந்த ஊழியக்காரர்கள் பயந்து நடக்கிறார்களோ கத்தருக்கு எந்த சபை பயந்து நடக்கிறதோ அந்த குடும்பத்தை அந்த ஊழியங்களை கத்திர அபரிதமாய் அவர் ஆசீர்வதிக்கிற ஒரு நல்ல தேவனாக அவர் காணப்படுகிறோம் நல்லா கவனிக்கணும் அடுத்த வேலை சொல்லி பாருங்க உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டா இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறோம் நம்முடைய வேலை செலத்துல நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகுதா நம் பணம் சம்பாதிக்கிறது நம்ம நல்ல முறையில் அனுபவிக்கிறோமா சொல்லி நம்ம என்ன பண்ண வேண்டும் பார்க்க வேண்டும் பாருங்க இந்த கத்தருக்கு நம்ம பயப்படும் போது அவர் ஒழுங்கில் நடக்கும்போது முதல் ஆசீர்வாதம் நாம் பாக்கியவனாக இருக்கிறோம் இரண்டாவது ஆசீர்வாதம் பாருங்க நம்முடைய கையின் பிரயாசத்தை நாம் சாப்பிடும்படியாக கத்தர் நம் மேல ஒரு அனுகிருகம் பாராட்டுகிற தேவனாக அவர் காணப்படுகிறார் அடுத்த ஆசீர்வாதம் என்னன்னு பாருங்கள் நம்ம கத்தருக்கு பயப்படும் போது அதே சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு மூன்றாம் ஆசிரம் உன் மனைவி வீட்டோரங்களில் கணித்தரும் திராட்சை கொடியே போல என்ன பண்ணுவா இருப்பாங்க பாருங்க இந்த தமிழ் வேதாகமோ உன் மனைவி வீட்டோரங்களில் கணித்தரும் திராட்சை கொடியே போல என்ன பண்ணுவாள் இருப்பாளும் சொல்லி வேதம் சொல்லுது ஆனா ஆங்கில வேதாகம் என்ன சொல்லணும்னா வீட்டோரங்களில் இல்லை உன் மனைவி வீட்டின் நடுவில் கனித்தரம் திராட்சை கொடியே போல என்ன பண்ணுவார்களா இருப்பாங்க அப்பாருங்க ஒரு குடும்பத்திற்கு பெண் என்பது மனைவி என்பது ஒரு முக்கியமான காரணமாக என்ன பண்ணுறது காணப்படுது ஒரு குடும்பத்தில் ஊழியமாக இருக்கட்டும் எந்த ஒரு வேலை செல்லமாக இருக்கட்டும் ஒரு பெண் வந்து அந்த குடும்பத்தில் அவங்க பாக்கிய முறையாக இருக்கும்போது அந்த மகள் கத்திரிக்க பயந்து நடக்கும்போது அந்த குடும்பம் என்ன பண்ணுன்னா ஒரு திராட்சை கொடியை போல ஒரு அழகுள்ளதாகவும் அது விரிந்து படர்ந்து காணப்படுவதாகவும் அந்த திராட்சை செடியிலிருந்து வருவதான அந்த திராட்சை பழம் எப்படி எல்லாருக்கும் அது சுவை தருதல் சுவை தருகுதாக இருக்கிறது போல நம்முடைய மனைவியும் அந்த எல்லா குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் ரோஜனமுள்ள ஒரு மனைவியாக தேவனாக கத்தர ஆசீர்வதிக்க அவர் இருக்கிறார் அப்போ மூணாவது ஆசீர்வாதம் மனைவிக்குரிய ஆசீர்வாதம் நான்காவது ஆசீர்வாதம் எதாவது சொல்லுது பாருங்க அடுத்தது மனைவியை முடித்துட்டு பிறகு பிள்ளைகளுக்கு அந்த ஆசீர்வாதம் என்ன பண்ண வருது கடந்து வருது என்னென்னா உன் பிள்ளைகள் உன் பந்திய சுற்றிலும் ஒளிவ மாதிரி கன்றுகளை போல என்ன பண்ணுவார்களாம் ஓங்கி வளருவார்களாம் பாருங்கள் இப்போ ஒரு மனிதனுக்கு இருக்கிற கடமை என்னென்னா அவன் நல்லா போதுமான அளவுக்கு அவனுக்கு என்ன வேணும் பணம் தேவைப்படணும் அவன் நல்லா சம்பாதிக்க வேண்டும் அந்த தகப்பனரை பார்த்து கொள்ள வேண்டும் அவனோட பிள்ளைகளை பார்த்து கொள்ள வேண்டும் அவன் மனைவியை பார்த்து கொள்ள வேண்டும் அவனுக்கு உண்டானதை பார்த்து என்ன பண்ண வேண்டும் பார்த்து கொள்ள வேண்டும் ஒரு தேவை நான் வரும்போது பணம் அவனுக்கு என்ன பண்ண வேணும் வேணும் இன்னைக்கு நகைகள் அதிகமாக ஆக்கி கொண்டு வருது வீடுகளை எடுக்க வேணும்னா வீடுகளை கட்ட வேணும் சொன்னால் பணம் இதுக்கு என்ன பண்ணுவோம் தேவை அப்பாருங்க அந்த பணம் ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொன்னால் என்ன பண்ண வேண்டாம் நம்ம பயப்படுற பிள்ளைகளாக என்ன பண்ண வேண்டும் இருக்க வேண்டும் அடுத்து பாருங்க கத்திரை பயப்படும் போது வேலை செலுத்த ஆசீர்வதிக்கிறார் கத்திரிக்க பயப்படும் போது மனைவியை ஆசீர்வதிக்கிறார் கத்திரிக்க பயப்படும் போது பிள்ளைகளை கத்தை என்ன பண்றாரு ஆசீர்வதிக்கிறார் கத்திரக்க பயப்படும் போது ஒரு பெருக்கத்தை அவர் என்ன பண்றாரு கொடுக்குற தேவனாக அவர் இருக்கிறார் அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரியம் பாருங்க உன் பிள்ளைகள் உன் வந்திய சுற்றிலும் ஒளிவு மர கண்டுகளை போல அவர் என்ன பண்றாங்கன்னா ஓங்கி இருக்கிறான் பாருங்க முதல்ல பார்க்கும் போது ஒரு சின்ன செடி போலதான் என்ன பண்ணப்படும் காணப்படும் அதுக்கு பிறகு நாம் பார்க்கும்போது அந்த ஒளிவு மரம் என்ன பண்ணணும்னா எல்லா மரத்தை பார்க்கலாம் அது ஓங்கி என்ன பண்ணணுமா வளரும் ஒரு தகப்பாக நினைக்கிறதுக்கு காரணன்னா குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் பிள்ளைங்களை நல்லா படிக்க வேண்டும் அந்த பிள்ளைகள் எதிர்காலத்தில் நல்லா ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் பெற்றோர்கள் என்ன பண்ணுவார்கள் நினைப்பார்கள் உங்களுடைய பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஊழியர்கள் நல்லா இருக்கும் என்று சொன்னால் அது செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னென்னா நீங்கள நானும் கத்துருக்கு என்ன பண்ண வேண்டும் பயப்பட வேண்டும் அந்த சேனைகளின் கர்த்தர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்களும் நான் பயப்படும் போதுதான் இப்படிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் என்ன அவர் கொடுக்குற தேவனாக அவர் காணப்படுகிறான் அடுத்த ஆசிரியம் பாருங்க ஐந்து ஆசிரியம் சொல்ற பாருங்க கர்த்தர் சியோனிலிருந்து நம்ம என்ன பண்றா ஆசீர்வதிக்கிறான் அதுக்கு பிறகு சொல்ற பாருங்க அப்ப அவருக்கு பயந்து நடக்கும் போது உண்டானும் சமாதானத்தை கட்ட பண்றாரு நீ காணும்படியாக உதவி செய்ய வல்லவரா இருக்கிறார் பாருங்க இஸ்ரோவலுக்கு உண்டான சமாதானத்தை அவர் கொடுக்கிற தேவனாக அவர் என்ன பண்ற இருக்கிறார் பாருங்க இஸ்ரோவலுடைய தேசம் ஒரு சிமையான தேசம் ஒரு ஆசீர்வாதமான தேசம் ஒரு மகத்துவமான தேசம் அந்த தேசத்தின் சமாதானத்தை எந்த தேசத்தின் சமாதானத்தின் தேசத்தின் சமாதானத்தை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார் அதை ஏன் அவங்களுக்கு அவர் கொடுக்குறனா நீங்கள் அவருக்கு பயந்து என்ன பண்ண வேண்டும் நடக்க வேண்டும் பாருங்க வேதத்தில் எந்த வசன வசனத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் வேதத்தில் எந்த ஒரு ஆசீர்வாதமான வசனத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் அந்த ஆசீர்வாதமான வசனத்தை தானாக நம்மளுக்கு நான் தேவை என்ன பண்ணுவதில் கொடுப்பதில்லை நீங்களும் நானும் அவருக்கு ஒரு ஒரு கட்டளை என்ன பண்ண வைத்திருப்பார் அந்த கட்டளைக்கு என்ன நாம கீழபடும்போது தான் அந்த ஆசீர்வாத தேவன் என்ன பண்றாரு நமக்கு அவர் கொடுக்கர் வள்ளுவரா இருக்கிறார் அப்ப நாம செய்ய வேண்டிய காரணம் என்னன்னா அவருக்கு நீங்களே நான் பயந்து நடக்கும்போது இந்த சங்கீதம் 28 ல குடுக்குறதன அந்த தெய்வீக ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு அவர் என்ன பண்றாரு கொடுக்கர் வள்ளுவரா இருக்கிறார் பாருங்க அடுத்து ஆசீர்வாதம் என்ன சொல்றாரு பாருங்க எஸ்ரேமின் ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறார் 128 ஆறாவது வசனத்துல அவர் சொல்லுகுறா உன் பிள்ளைகளின் பிள்ளைகளோ இஸ்ரேலுக்கு உண்டான சமாதானத்தை காண்பாய் நீங்கள் அவருக்கு பயந்து நடந்தால் ஒவ்வொரு ஆசீர்வாதம் என்ன பண்ண கொடுக்குறாரு பாருங்க அடுத்து பாருங்க இஸ்ரோமின் வாழ்வங்களுக்கு கொடுத்தார் அடுத்து சொல்றாரு பாருங்க என்னன்னா இஸ்ரோவலுக்கு உண்டான சமாதானத்தை என்ன பண்றாரு கொடுக்குறார் எரிசுலமின் ஆசீர்வாதம் இஸ்ரோவலின் சமாதானத்தை நம்ம பண்றாரு நீ காண்பாய் அடுத்து உன் பிள்ளைகளும் பிள்ளையும் காண்பாய் இதில் எதனால் குறுக்குதுன்னா ஜீவனை குறிக்கிறது வாழ்நாளை குடிக்கிறது என்ன பண்றது குறிக்கிறது நிறைய பேர் பாருங்க நம் வாழ்விட அடிவருக்கு முன்பதாக நாம் மறித்து விடுகிறோம் ஏன்னு சொன்னால் கத்திரிக்க நம்ம என்ன பண்ணதில்லை பயப்படுதில்லை பாருங்க கத்திரிக்க பயப்படும் போது இவ்விதமான ஆசீர்வாதத்தை சேனையில் கத்தனா பண்றாரு உங்களுக்கு ஈவாக அவர் கொடுக்குற தேவனாக அது காணப்படுறாரு அப்ப நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு பாருங்க நீங்கள் கத்திருக்க பயப்படும் போது நீங்கள் பாக்கியவங்களாக இருக்கிறீர்கள் நீங்கள் கத்திரிக்க பயப்படும் போது கணவன் மனைவி சந்தோஷமாக இருப்பார்கள் கத்திரிக்க பயப்படும் போது உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டா இருக்கும் நீங்கள் கத்திருக்க பயப்படும் போது உங்க பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள் நீங்கள் கத்திருக்க பயப்படும் போது வாழ்வை நீ காண்பாய் நீ கத்திரிக்க பயந்து நடக்கும் போது உண்டான சமாதானத்தை நீ காணும்படியாக தேவன் உனக்கு அனுகூகம் பாராட்ட ஒரு வல்லவராக இருக்கிறார் பாருங்க சும்மா நம்ம பயப்பட சொல்லி நடிக்க முடியாது என்ன வேதம் சொல்லுறது மனிதன் முகத்தை பார்க்கிறார் ஆனால் தேவனாக கத்த நம்ம இருதயத்தை அவர் பார்க்கிற தேவனாக இருக்கிறார் அப்ப அந்த பயம் எதில உண்டாக சொன்னா உங்களுடைய இருதயத்துல ஒரு பயம் என்ன பண்ண வேண்டும் உண்டாக வேண்டும் வேதம் வாசிக்கும் போது ஒரு பயம் உண்டாகணும் ஏன் கத்தனவர் சபைக்கு வரும்போது எல்லா காலங்களிலும் கத்த நம்ம இருதயத்தை பார்க்கிறோன்னு சொல்லி அந்த பயம் உங்களுக்கு உண்டாக இருக்கும் சொன்னா தேவன் அபரிதமாய் உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதை எந்த ஒரு சந்தேகமில்லை கத்துத்தாம இந்த சத்திய வாசனத்தை ஆசீர்வதிப்பராக அமேன்